Friends, welcome to Yashikar. நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸ் heroine சரண்யா இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி தான் அவங்களோட திருமண விஷயத்தை வந்து வெளியிலேயே சொன்னாங்க. அந்த ஞாபகம் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து திருமணமாகி 4 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத ரிவல் பண்ணியிருக்காங்க. எஸ், சரண்யா ஆசை ஆசையாக ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. Happiest 4 years of being Mrs ராகுல் சுதர்சன் அப்படின்னு சொல்லி டேக் பண்ணியிருக்காங்க, போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னடா இது 4 வருஷம் ஆயிடுச்சா நம்மளோட சரண்யாக்கு மேரேஜ் ஆகி அப்படின்னு ரொம்பவே ஷாக் தான். ஏன்னா ரீசெண்டாக 1 இயர் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நான் நினச்சேன். ஏன்னா இப்போ தானே அவங்க வந்து அந்த சுமங்கலி பூஜையெல்லாம் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு அப்படிங்கிறதே எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. ஆனால் 4 வருஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு மேரேஜ் ஆகி, 4th year anniversary வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இப்போ தான் தெரியும். அதுவும் அவங்களோட திருமண புகைப்படங்கள்லாம் வந்து அவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. மேபி அவங்க அந்த சுமங்கலி பூஜையெல்லாம் செலிப்ரேட் பண்ண பிறகு ஏதாவது இன்டர்வியூ கொடுத்து அதில் கூட சொல்லியிருக்கலாம் 4 இயர்ஸ் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகிட்டு. எனக்கு நான் கவனிக்கலை, பார்க்கவும் இல்லை. இப்போ தான் அவங்களோட மேரேஜ் பிக்ஸ் எல்லாம் பார்த்தேன். 4 வருஷம் ரொம்பவே சிறப்பாக ஹாப்பியாக வந்து போயிட்டுருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட சரண்யா அண்ட் ராகுல் அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த திருமண நாள் வாழ்த்துக்கள்.